கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் வந்து இங்கே ப்ரேயர் நடக்குதுன்னு ஏற்கனவே எனக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்ச நாள் நான் தூரமாக கோபி பக்கத்தில் இருக்கிறதுனால என்னால் வர முடியாத சூழ்நிலை. அப்புறம் அப்போ அண்ணி இங்கே அவங்க டெய்லி ப்ரேயருக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எனக்கு இந்த இதை வந்து இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நானும் அதே மாதிரி இந்த 3 வாரமாக வந்துட்டு இருக்கிறேன். என்னால் நான் ஜெபம் பண்ணுவேன், ஆனால் பகலில் என்னால் அதிகமாக பகலில் தான் பண்ண முடியும். அதிகமாக வந்து காலையில் எழுந்து ஜெபிக்கணும்னு எனக்கு ஒரு வாஞ்சை அதிகமாக இருந்தது. அப்போ ஒரு நாள் எனக்கு எந்திரிக்க முடியும், ஆனால் முடியாமல் போகும். சரி, இதே இப்படியே இருக்கும்போது நான் இங்கே வந்து 3 நாளாக அந்த 3 வாரமாக வந்து நான் ஜெபம் இங்கே வந்து அம்மாட்ட வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு இருக்கும்போது அப்போ எனக்கு வந்து இந்த 2 வாரமாக வந்து அதிகாலையில் எழுந்து கரெக்டாக 3 மணி ஆனால் என்னை ஆண்டவர் எழுப்பிவிட்டுறாரு. 3 மணிக்கு எந்திரிச்சு ஜெபிக்க, எந்த காரியத்துக்காக எழுந்து அவர் எந்த நேரத்தில் சொல்கிறாரோ அந்த காரியத்துக்காக ஜெபிக்கவும், என்னுடைய தேவைகள், என்னோட இது இன்னும் நிறைய ரொம்ப வருஷமாக நான் இதே எந்திரிப்பேன், என்னால் முடியாமல் போகும். ரொம்ப நாளாகவே இந்த கஷ்டங்கள் இருந்தது. அப்போ நான் ஏசப்பாட்ட, ஆண்டவரே எப்படியா அதிகாலையில் நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே, எனக்கு அந்த இதை சொல்லுங்கள். போன வாரம் கூட இவர் அம்மா மெசேஜ் எடுக்கும்போது நீங்கள் 3 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணுங்க, அப்போ வந்து ஆண்டவர் வந்து நம்மளுக்கு என்னென்ன தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்வார், அதே போல் நம்மளுக்கு அந்த தரிசனத்தையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அந்த இதை வச்சு நான் ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாள் ப்ரேயர் பண்ணேன். ஏசப்பா எனக்கு அந்த ஒரு வாஞ்சையை தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் அது இந்த 3 தான் 3வது வாரம் 2 வாரமாக நான் ஆண்டவர்கிட்ட சொல்லி நான் ஜெபம் பண்ணிவிட்டு அதே மாதிரி இப்போ நான் அதிகாலையிலேருந்து ஜெபிக்கிறேன். ரெண்டாவது எனக்கு பலவீனங்கள் நிறையா இருந்தது. இடுப்பு வலி பயங்கரமாக இருக்கும், முதுகு வலி ரொம்ப பலவீனமாக இருந்தது. அப்போ நான் இந்த அம்மாட்ட சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். ஜெபம் பண்ண தினம் அந்த வார வாரம் வந்து ஜெபம் பண்ணும்போது எனக்கு அந்த ஆண்டவர் இந்த இடுப்பு வலி எனக்கு பரிபூர்ணமாக சுகத்தை கொடுத்துட்டாரு. அதே மாதிரி கழுத்து வலியும் இருந்தது எனக்கு. நான் டாக்டர்கிட்ட போனேன். ஆனால் அவங்க நான் ஃபஸ்ட்டு போகும்போது அங்கே டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க சொன்னாங்க, இது நார்மலாக தான் இருக்கும், ஆனால் எதுக்கும் மறுபடியும் வலி வந்ததுன்னா நீங்கள் வேணால் ஸ்கேன் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ நானும் சொன்னேன், எனக்கு ஆண்டவரே இந்த மாதிரி வரக்கூடாது ஏசப்பா, நான் ஃபஸ்ட்டு சாட்சியாக நிற்கிறேன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இவங்ககிட்ட அம்மாட்ட வந்து ஜெபம் பண்ணேன். அதே மாதிரி இடுப்பு வலி, இந்த முதுகு வலி எல்லாமே இப்போ வலி இல்லை அதிகமாக. ஆண்டவர் வந்து இந்த வலி பரிபூர்ண சுகத்தை கொடுத்துட்டாரு. ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை எடுக்கிறேன்.